விழுப்புரத்தில் ATM கொள்ளையர்களை 24 மணி நேரத்தில் கைது செய்த விழுப்புரம் போலீசார். விழுப்புரம் நகர காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட ரெட்டியார்மில் மற்றும் மேற்கு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட MUG road, Mambalapattu road பகுதிகளில் ஜூன் 12, 2025 இரவு ATM இயந்திரத்தில் பணம் வரும் பகுதியில் அலுமினிய தகடு வைத்து நூதன முறையில் பணம் கொள்ளையடித்த நபர்களை கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சரவணன் உத்தரவின் பேரில் நகர காவல் ஆய்வாளர் சித்ரா, காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஷ், தனிப்படை காவல் உதவி ஆய்வாளர் லியோசார்லஸ் மற்றும் போலீசார் விசாரணை நடத்தினர். சம்பவம் இடங்களில் கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் கொள்ளையர்கள் செல்லும் வழித்தடத்தை கண்டறிந்து அவர்கள் பெங்களூருக்கு தப்பித்து சென்றதை உறுதிப்படுத்தினர். உடனடியாக பின் தொடர்ந்து சோனு வயது 23, சஞ்சய்குமார் வயது 23, சிவா வயது 27, லவ்குஷ் வயது 25 ஆகியோர்களை பெங்களூரில் கைது செய்தனர். இவர்களிடமிருந்து 10,200 ரூபாய், 4 செல்போன்கள், 4 ATM கார்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் கைது செய்யப்பட்ட 4 நபர்கள் விமானம் மூலம் சென்னை வந்து திருவல்லிக்கேணி பகுதியில் விடுதியில் தங்கி 4 சக்கர வாகனத்தை வாடகைக்கு எடுத்து கொள்ளையடித்து தெரியவந்தது. மேலும் இவர்கள் மீது பெங்களூர் மற்றும் உத்தரப்பிரதேசத்தில் ATM கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ளது. குறுகிய காலத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் கொள்ளையர்களை கைது செய்த தனிப்படை போலீசாரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாராட்டினார்.